வணக்கம், நான் உமாமகேஷ், அகில இந்திய realestate கூட்டமைப்பின் மாநில அமைப்புச் செயலாளர். பதிவுத்துறை இணையதளமும் வருவாய்த்துறை இணையதளமான தமிழ்நிலமும் இரண்டையும் லிங்க் செய்வதற்காக ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த ப்ராசஸ்னால நம்மளுடைய realestate தொழில் செய்பவர்களும் மட்டுமின்றி பொதுமக்களும் மிகுந்த இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். இதை கருத்தில் கொண்டு நமது தேசிய தலைவர் ஹென்றி அவர்கள் ஒரு புகார் மனு பதிவுத்துறை தலைவருக்கு அளித்திருந்தார். மேலும் செய்தித்தாள்களையும் செய்திகளையும் கொடுத்திருந்தார். நமது தேசிய தலைவர் அறிவுறுத்தலின் பேரில் நானும் பதிவுத்துறை தலைவரை சந்தித்து இது குறித்து விளக்கம் கேட்டேன். அவருக்கு இதுபோல் பிரச்சனை இல்லை என்றார். இந்த அளவில்தான் பதிவுத்துறை இயங்குகிறது. மேலும் நான் பட்டாவை காண்பித்து விளக்கிய போது அவர் SSMI, அதாவது சீனியர் சிஸ்டம் மேனேஜரை அணுக கூறியிருந்தார். நானும் அவரை சந்தித்து விளக்கினேன். அப்போது அவர் கூறியதாவது, அதாவது ஒரு எடுத்துக்காட்டாக செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் தாலுக்காவில் உள்ள நமது இரும்புலியூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னாக்கா 1லிருந்து 412 சர்வே நம்பர் இருக்கு. அந்த 412 சர்வே நம்பர்ல 111 சர்வே நம்பர் தான் பதிவுத்துறை இணையதளத்துல காமிக்குது. மீதி இருக்கிற எந்த சர்வே நம்பரும் காமிக்கல. ஏன் அப்படி காமிக்கலன்னு பார்த்தீங்கன்னாக்கா 112வது சர்வே நம்பர் பார்த்தாக்கா 12A, 112Aன்னு வர்றதுனால அது காமிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பிரச்சனையினால ஒரு வாரமாக அந்த 112க்கு அப்புறம் இருக்கிற மீதி இருக்கிற 300 சர்வே நம்பரை பண்ணவே முடியாத நிலைமையில இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒரு அவங்களோட முயற்சி எடுத்து அதுக்கப்புறம் அதை சரி பண்ணாங்க. இந்த விஷயம் வந்து பதிவுத்துறை தலைவருக்கு தெரியாமலே இருக்குது. இது ஒரு முக்கிய காரணம். அடுத்ததாக இப்போ 112 ஏன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒரு ஒரு வில்லேஜ்லயும் சர்வே நம்பர்ல ஏ வர சர்வே நம்பர் எதுவுமே இன்னைய வரைக்கும் சரி பண்ணல. 2 வாரம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் சரி பண்ண முடியல. இதனால பொதுமக்கள் வந்து மிகுந்த பாதிப்புக்குள்ளாராங்க. வெளிநாட்டுக்கு போகிறவங்க பத்திரப்பதிவு முடிச்சுட்டு போகணும்னு நினைக்கிறவங்க போக முடியல. அதுக்கப்புறம் தன்னுடைய குழந்தைங்களுக்கு கல்யாணத்துக்கோ தன் பண தேவைகளுக்காக விற்பனை செய்ய வேண்டிய நிலங்களை விற்க முடியாம பொதுமக்கள் மிகுந்த இன்னலுக்குள்ளாகி மிகுந்த கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து சீரிய மனசுல போர்க்கால அடிப்படையில இதை வந்து மிக விரைவில் தீர்க்கணுன்றது இப்போ ஃபெய்ராவின் வேண்டுகோள். அது மட்டுமின்றி பதிவுத்துறை வந்து அதாவது இந்த பொதுமக்களுடைய இன்னலுக்கு காரணமா இருக்கு. ஏன்னா ஒரு இந்த மாதிரி புதிய சோதனை முயற்சியை செய்யும் போது பல முறை சோதனை பண்ணிட்டு அவங்க வந்து இதை லிங்க் பண்ணிருக்கலாம். ஆனா சோதனை பண்ணாமல் லிங்க் பண்ணதுனால ஒன்றரை வார காலமாக இதை வந்து பத்திரப்பதிவு வந்து மிகவும் தடைப்பட்டு இருக்கு. இது எடுத்தன் கவுத்தன் செய்யாம இது நிறைய சோதனை முறை பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பிரச்சனை என்னவென்றால், அதாவது தமிழ் நிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த வெப்சைட்ல இருக்கிற நம்பர் patta போட்டோம்னாக்கா அந்த வெப்சைட்ல இருக்கிற பட்டாவில் இருக்கிற சர்வே நம்பர்லாம் காமிக்கும். இப்போ அந்த பட்டால இருக்கிற சர்வே நம்பர் தான் நம்ம பத்திரப்பதிவு பண்ண போறோம். அப்படின்னு இருக்கும்போது அந்த பத்திரப்பதிவு தளத்துல அந்த patta நம்பர் அடிச்ச உடனே அதுக்கு உண்டான சர்வே நம்பர் மட்டும் வந்து நல்லா இருக்கும். அதை விடுத்துட்டு ஆனா அந்த வில்லேஜ்ல இருக்க மொத்த சர்வே நம்பரும் வருது. என்னுடைய பட்டாவை நான் விற்க போறேன்னாக்கா அந்த பட்டால இருக்க சர்வே நம்பர் மட்டும் அதுல காமிச்சதுன்னா ஈஸியா செலக்ட் பண்ணிட்டு patta மாறுறதுக்கும் இது ஈஸியா இருக்கும். இதையும் பதிவுத்துறை கவனத்தில் கொண்டு இதை உடனடியாக சரி செய்யப்பட வேண்டும். இது வந்து பொதுமக்கள் சார்பாகவும் faira சார்பாகவும் வேண்டுகோள் விடுவிக்கிறோம். அடுத்து மற்றொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஃபெய்ராவின் தொண்டு தொடரும்.